பாம்பன் சுவாமிகள் இயற்றிய நூற்றி எட்டு முருகன் போற்றி. ஸ்ரீ கந்தவேல் நூற்றி எட்டு போற்றிகள். ஆறுமுகனுக்கு உகந்த இந்த ஸ்ரீ கந்தவேல் நூற்றி எட்டு போற்றியை தினமும் அல்லது முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் சொல்லி வழிபாடு செய்து வந்தால் நன்மை உண்டாகும். ஓம் அருள்வேல் போற்றி, ஓம் அபயவேல் போற்றி, ஓம் அழகுவேல் போற்றி, ஓம் அரியவேல் போற்றி, ஓம் அயில்வேல் போற்றி, ஓம் அணையவேல் போற்றி, ஓம் அன்பு வேல் போற்றி, ஓம் அற்புத வேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி, ஓம் அகராந்தக வேல் போற்றி, ஓம் ஆளும் வேல் போற்றி, ஓம் ஆட்கொள் வேல் போற்றி, ஓம் இனிய வேல் போற்றி, ஓம் இறங்கு வேல் போற்றி, ஓம் இலைவேல் போற்றி, ஓம் இறைவேல் போற்றி, ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி, ஓம் ஈரிலா வேல் போற்றி, ஓம் உக்கிர வேல் போற்றி, ஓம் உய்க்கும் வேல் போற்றி, ஓம் எழில் வேல் போற்றி, ஓம் எளிய வேல் போற்றி, ஓம் எரிவேல் போற்றி, ஓம் எதிர்வேல் போற்றி, ஓம் ஒளிர்வேல் போற்றி, ஓம் ஒப்பில் வேல் போற்றி, ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி, ஓம் ஓங்கார வேல் போற்றி, ஓம் கதிர் வேல் போற்றி, ஓம் கனகவேல் போற்றி, ஓம் கருணை வேல் போற்றி, ஓம் கந்தன் வேல் போற்றி, ஓம் கற்பகவேல் போற்றி, ஓம் கம்பீரவேல் போற்றி, ஓம் கூர்வேல் போற்றி, ஓம் கூத்தன் வேல் போற்றி, ஓம் கொடுவேல் போற்றி, ஓம் கொற்றவேல் போற்றி, ஓம் சமர்வேல் போற்றி, ஓம் சம்காரவேல் போற்றி, ஓம் சக்தி வேல் போற்றி, ஓம் சதுர்வேல் போற்றி, ஓம் சங்கரன் வேல் போற்றி, ஓம் சண்முக வேல் போற்றி, ஓம் சமரில் வேல் போற்றி, ஓம் சர்வ சக்தி வேல் போற்றி, ஓம் சினவேல் போற்றி, ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி, ஓம் சித்திரவேல் போற்றி, ஓம் சிங்காரன் வேல் போற்றி, ஓம் சுரர் வேல் போற்றி, ஓம் சுடர்வேல் போற்றி, ஓம் சூரவேல் போற்றி, ஓம் ஞானவேல் போற்றி, ஓம் ஞான ரக்ஷகவேல் போற்றி, ஓம் தனிவேல் போற்றி, ஓம் தாரை வேல் போற்றி, ஓம் திருவேல் போற்றி, ஓம் திகழ்வேல் போற்றி, ஓம் தீரவேல் போற்றி, ஓம் தீதழி வேல் போற்றி, ஓம் துணைவேல் போற்றி, ஓம் துளைக்கும் வேல் போற்றி, ஓம் நல்வேல் போற்றி, ஓம் நீள்வேல் போற்றி, ஓம் நுண்வேல் போற்றி, ஓம் நெடுவேல் போற்றி, ஓம் பருவேல் போற்றி, ஓம் பரன்வேல் போற்றி, ஓம் படைவேல் போற்றி, ஓம் பக்தர்வேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் புகழ் வேல் போற்றி, ஓம் புஷ்பவேல் போற்றி, ஓம் புனிதவேல் போற்றி, ஓம் புண்ணியவேல் போற்றி, ஓம் பூஜ்யவேல் போற்றி, ஓம் பெருவேல் போற்றி, ஓம் பிரம்மவேல் போற்றி, ஓம் பொருவேல் போற்றி, ஓம் பொறுக்கும் வேல் போற்றி, ஓம் மந்திரவேல் போற்றி, ஓம் மலநாசகவேல் போற்றி, ஓம் முனைவேல் போற்றி, ஓம் முரண்வேல் போற்றி, ஓம் முருகன் வேல் போற்றி, ஓம் முக்தி திருவேல் போற்றி, ஓம் ரத்தினவேல் போற்றி, ஓம் ராஜவேல் போற்றி, ஓம் ருத்ரவேல் போற்றி, ஓம் ருணமோச்சனவேல் போற்றி, ஓம் வடிவேல் போற்றி, ஓம் வஜ்ரவேல் போற்றி, ஓம் வல்வேல் போற்றி. ஓம் வளர்வேல் போற்றி. ஓம் வழிவிடுவேல் போற்றி. ஓம் வரமருள் வேல் போற்றி. ஓம் விளையாடும் வேல் போற்றி. ஓம் வினைப்பொடி வேல் போற்றி. ஓம் வீரவேல் போற்றி. ஓம் விசித்திரவேல் போற்றி. ஓம் வெல்வேல் போற்றி. ஓம் வெற்றி வேல் போற்றி. ஓம் ஜெயவேல் போற்றி. ஓம் ஜகத்ஜோதி வேல் போற்றி. ஓம் சரவண பவ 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 ஓம். ஓம் சிவ சிவோம் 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 ஓம் சிவ சிவோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண N three T V Tamil subscribe செய்த மறவாதீர்கள். நன்றி.